பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு இருக்குது. இவெல்லாம் நினச்சி உடனே அம்மான்னு நினைக்காம முதல்ல அம்மா தெய்வம் உள்ளத்தோட ஆன்மாவும் தாய்த்தை நினச்சி முதல்ல சரண்டர். ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. இந்த இருபது வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள பிரச்சனை பெரிய பிரச்சனை. திறமையான ஒரு பொருளை ஆக்கக்கூடிய சக்தி இருக்குது, உரிப்ப சக்தி இருக்குது, அவங்களால நிர்வகிக்க முடியும், அவங்களால பண்ண முடியும் இருபது முப்பது வயசுல. அதை விட பெண்கள் சக்தி தான் அதிகம், பெண்கள் சக்தி தான் அதிகம். அந்த பெண்கள் சக்தி இருக்கும்போது அது அவங்க ஆக்கக்கூடிய அவங்க அவங்க ஆன்மா ஒரு பிரகாரம் ஒட்டமானா நல்ல முறையில் வளர்ந்துட்டு போவாங்க. அதை தடை செய்து தன் பிறர் சுயநலத்துக்காக பயன்படுத்தும் போது இவன் அதை விட்டில் பூச்சி போ விட்டில் பூச்சி போல வழங்கி போகிறான். நல்ல வழி காமிக்கிறவங்க இல்லை, நல்ல வழி காமிக்கிறதோ நாலு திசை நாலு திசை தெரிஞ்சுக்கிறான். நல்ல வழி காமி சொல்றதுக்கு சொல்றதுக்கு ஆள் கேட்கறதுக்கு ஆள் இருக்குது, சொல்றதுக்கு ஆள் கிடையாது. தடை சொல்றது கேட்கறதுக்கு ஆள் இருக்கும்போது சொல்ல சொன்னா அவனும் வளருவான் இவனும் வளருவான். தான் சொன்னா அவன் அவன் வளர்ந்துருவா போறேன்னு சொல்லிட்டு தான் சொல்றது கிடையாது. அந்த சகோதர தத்துவம் இருபது வயசுல முப்பது வந்துட்டா இளைஞர் மத்தியில் தான் நல்ல ஊக்கமும் எழுச்சியும் வீழ்ச்சியும் அமைப்பும் நல்லதை காக்கிறதும் ஒழுக்க காக்கிறதும் நாட்டை காக்கிறதும் தாயை காக்கிறதும் பாசத்தை கொடுக்கறதும் பண்பு கொடுக்கறதும் அன்பு கொடுக்கறதும் எல்லாம் தர்மம் செய்யறதும் எடுத்துக்காட்டு இளைஞர் மத்தியில் தான். அந்த இளைஞர் மத்தியில் பெண்கள் தான் முக்கியம். அவங்க தான் தாய் பாசம். அந்த குழந்தை இருக்கும்போது நல்லவன் கல்லவனா மாறியும் போறான், கல கல்லவன் கொலையாளியா மாறியும் போறான், கொலையாளி என்னன்னு கொடூரமா மாறியும் போறான். இப்படி இருக்குது. இவெல்லாம் இந்த இளைஞர் மத்தியில் இவங்கெல்லாம் சரி நினைச்சா எல்லாம் மாற்றி காமிக்கலாம், எல்லாமே மாற்றலாம். திருடனை நல்லவனா நல்லவன் ஆவான், நல்லவன்.